வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி காலையில் 9:30க்கு, 9:30 10 o'clock இருக்கும். நான் வந்து விஜயகாந்த் சாருடைய இறுதி மரியாதைக்கு கோசரம் போயிருந்தேன். கூட்டத்தில் இருந்துட்டு வெளியே வந்தேன். ஒய்ஃப் ஃபோன் பண்ணாங்க. இப்போ ஒய்ஃப் திருச்சியில் இருக்கிறாங்க. இன்றைக்கி காலையில் ஒரு 10 o'clock இருக்கும். மதுமிதா அவங்களுடைய கிராண்ட் ஃபாதர் எக்ஸ்பயர்டாக இருக்கார், இறந்துருக்காரு. ஏற்கனவே வென்டிலேஷனில் வச்சுருந்தாங்க அவரை. ரொம்ப ரொம்ப 99% சீரியஸாக தான் இருந்தார். சரி, வென்டிலேஷன்லேருந்து எடுத்துகிட்டு வீட்டுக்கு கூட்டின்னு போயிடலாம் சொல்லி கூட்டின்னு போயிட்டாங்க. ஆப்ரேஷன் பண்ணாலும் சரி பண்ண முடியாது. கீழே வந்து தலை அடிபட்டிருக்கு. ஆப்ரேஷன் பண்ணாலும் சரி பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் வீட்டுக்கு கூட்டின்னு போயிட்டாங்க. ஒன் டே ஒய்ஃப் வந்து ஏற்கனவே போயிட்டாங்கங்க. ஒன் டே இன்னைக்கு காலையில் டிஃபன்லாம் முடிச்சுட்டு கிளம்பலான்னு பார்க்குறப்போ ஓரளவுக்கு நார்மலாக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. கிளம்பிட்டாங்க. அங்கேருந்து திருச்சிக்கு இருந்து சென்னை கிளம்புறப்போ உயிர் பிரிந்தது மதுமிதாவுடைய தாத்தாவுக்கு, ஐ மீன் சித்ராவுடைய அப்பா. அவர்களுடைய குடும்பத்தாருக்கு எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுவும் இல்லாமல் நான் பிரதர் சிஸ்டர்ஸ் உங்களுடைய deepest condolence to their family, அவங்களுடைய ஃபேமிலிக்கு தெரிவிச்சிடலாம். ஓகேவா? ஒரே இந்த 2023 பயங்கரமாக இருக்குது. இறப்பு நிறைய இருக்குது இல்லையா? நம்ம விஜயன் சார், போண்டாமணி, நிறைய பேர், வேறு யார், நாசர் அவங்க அப்பா, நிறைய பேருங்க. பாவம், ரொம்ப இந்த மழை தண்ணி, பேரிடர், ரொம்ப ரொம்ப சோதனை. இந்த 2023 வந்து ரொம்ப சோதனையாக போயிடுச்சு. அடுத்து 2024 மக்களுக்கு கொஞ்சம் நல்லபடி அமையட்டும், ப்ரே பண்ணிக்கலாம். சித்ராவுடைய குடும்பத்தாருக்கு எங்களுடைய குடும்பத்தின் சார்பாகவும் உங்களுடைய குடும்பத்தின் சார்பாகவும் ஆழ்ந்த அனுதாபத்தையும் இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஓகே. அப்புறம் இன்றைக்கி விஜயன் சாரை ரொம்ப தொடர்ந்து பார்த்தேன். ஏதோ வாழ்ந்த கடவுள், வாழும் கடவுள், வாழ்ந்த கடவுள் தூரத்துலேருந்து பார்த்த ஒரு சந்தோஷம், ஒரு திருப்தி, அவ்வளோதான். மறுபடியும் அவர் அது மாதிரி பிறக்கவும் மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப கூட்டம் நெரிச்சல். எப்படி வந்து வீட்டில் இருந்து அப்படியே ஒன்றும் முடியலனால வந்தப்போ தம்பி பாத்ரூம் போயிருந்தான். அவனை க்ளீன் பண்ணிவிட்டு 2 தக்காளி சாதம் வாங்கினேன். நான் ஒன்று அவனை சாப்பிட்டு ஃப்ளாட் ஒரு 1 hour அப்படியே தூங்கிட்டு இருக்கேன் நான். எனக்கு தெரியாமல் எந்திரிச்சு பார்த்தேன். இப்போ நைட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரில, கடுப்பாக இருக்குது. பாவம், என்னால் தான் போக முடியல திருச்சிக்கு. சூர்யாவை பார்த்துக்கிறது யாரும் கிடையாது, தனியாக விட்டு போக முடியாது. மருமக வந்து தடுப்பூசி போடுறதுக்கோசரம் அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க, யாரும் கிடையாது. நானும் தம்பி பையன் இப்போ தான் வேலையிலேருந்து வந்திருக்கான். வீட்டில் லேடிஸ் இல்லைன்னா அப்படியே ஜிலோன்னு இருக்கிற மாதிரி இருக்குது வீடு.
சரி, ஓகே, கீழே போகலாம் வாங்க.
வணக்கம். நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு வேட்டன்னு போச்சு, தூத்துக்குடி போச்சு.
சூரி.
ம்.
இன்னைக்கு காலையில் மதுமிதா அவங்க தாத்தா, சித்ராவுடைய அப்பா இறந்துட்டார் காலையில் 11 மணிக்கு.
ஆ. ஐயோ பாவம்.
வயசாயிடுச்சு, கீழே விட்டுட்டாரு, பின்னாடி அடிபட்டுச்சு, ஆப்ரேஷன் பண்ண முடியாதுன்ட்டாங்க. இது வச்சுருந்தாங்க மாக்கு, அது எடுத்துட்டு என்ன இறந்துட்டார்.
பாபு நாட கண்ணதி கலை கண்ணதி.
யாருக்கு?
மோகன்.
ஆ, இறந்துட்டாரே.
சின்ன நாட கண்ணதி.
இப்போ இறந்துட்டாரே, இப்போ கண்ணாடி கொடுத்து என்ன பிரயோஜனம்? சரி,
சரி நக்கா சாத்தியம் வேணாம்.
சித்ராவுக்கும் மதுமிதாவுக்கும் கவலை வேணாம் சொல்லு, சொல்லு, அதில் சொல்லு.
கவலை வேணாம்.
யாருக்கு சொல்கிறேன்?
சின்ன அம்மா.
அப்புறம்?
சின்ன அண்ணி.
அப்புறம்?
சின்ன பலா.
ஆ, மதுமிதா?
மத்த.
மதுமிதா அங்கே தான், திருச்சியில் தான் இருக்காங்க.
ஆ.
பவானி திருச்சியில் தான் இருக்காங்க. ஓகேவா? சூரிக்கு போர் அடிச்சிச்சு அண்ணி இல்லாமல். டிக் விடுறது ஆள் இல்லை, வெரி குட் விடுறது ஆள் இல்லைல்ல. ஃபோன் பண்ணியா இன்னைக்கு?
மீக்கன்னா.
எழுத மாட்டியா? பவானி வந்து எழுதுவியா?
ம்.
சரி, ஓகே.
நோட்டு குன் குன் நோட்டு குன் யாரு?
நல்லவர்கள் ஆ ஆ ஆ, எழுதுனா என் ஒய்ஃப் வந்து டிக் விடுவாங்க. என் ஒய்ஃப் இல்லை, அதனால் எழுத மாட்டானான். வாட்ச் கட்டினியா நீ ஆஃபீஸரு? எழுதுறப்ப தான் கட்டிப்பியா?
ம்.
சூரிக்கு வந்து இந்த வெளி உலக வாழ்க்கை பற்றி தெரியாது. நான் விஜயன் சாரை பார்த்துட்டு வந்தேன்னா ஓ பாவம், அவ்வளோ அத்தோட பாவம். அவ்வளோ கூட்டம் ஜனம் இது வரைக்கும் சூரி பார்த்ததே கிடையாது. நெரிசல் எங்கேயும் போனதில்லை. அதனால் வெளி உலகத்தை பற்றி சூரிக்கு ஒன்றும் தெரியாது. எல்லாமே டிவியில் தான் பார்ப்பான். விஜயன் சார் டிவியில் போட்டாங்களா?
அச்சா.
இன்றைக்கி வந்து விஜயகாந்த் தொண்டர்கள் பொதுமக்கள் கண்ணீர் மல்க பிரியா விடை. இன்றைக்கி வந்து இங்கே பாருங்கள், இங்கே காமிக்கிறேன். இதான் சூரி பார்த்துட்டு இருக்கான். வீட்டில் எவ்வளோ கூட்டம் இருக்கு பாரு.
கூட்டம் பார்த்தா நான் பார்க்க.
கூட்டம் நிறைய இருக்குல்ல. சூரிய பொழுதுன்னு இது அப்போ யார் அது இறந்துருக்கிறது?
விஜயகாந்த்.
பாவம் இல்லை. இது பாரு, அதுல தான் விஜயகாந்த் வைக்க போகிறாங்க.
விஜயகாந்த்.
கட் பண்ணிக்கிறாங்களா?
ஆ.
அது என்னது அது? பள்ளம்.
பள்ளம்.
பள்ளத்தில் என்ன பண்ணுவாங்க?
பள்ளம்.
ஆ
விஜய் கண்ணு மூடு.
அதை போட்டு மூடுறாங்களா? பாவம் இல்லை. விஜய் எப்படி சண்டை போடுவார் சூப்பராக, எப்படி டான்ஸ் ஆடுவார். மக்கள் மனதில் நீங்காத தலைவர்,
ம்.
நீங்காத தலைவர், நல்ல மனிதர். எனக்கு சரியான கூட்டங்க. எப்படி சொல்கிறது, நாளைக்கு பேப்பர் பார்த்தா தெரியும் உங்களுக்கு.
த
இவ்வளோ கூட்டமும், இவ்வளோ கூட்டமும், ஆ புஷ் புஷ் சண்டை போடுவார்.
ச
இவ்வளோ ஒரு கூட்டமும் ஆ
அது கொத்து வயோடுரு.
குத்துவாரா? இவ்வளோ இவ்வளோ ஒரு கூட்டமும் போன வருஷம் இந்த வருஷம் தேர்தலில் வந்து ஓட்டு போட்டு தான் சிஎம் ஆகிருப்பார்.
வயோடுரு கொத்து.
அவ்வளோ அழுகுறாங்க லேடிஸ் எல்லாம். ஐயோ பரிதாபமாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. கூட்டம்னா கூட்டம், அவ்வளோ ஒரு கூட்டம். இன்னைக்கு காலையில் நான் போயிட்டு வந்தது. இங்கே வேறு பள்ளத்தில் வைக்கிறாங்க.
ம்.
பாவம்,
பாவம்.
அநியாயம்.
ஐயோ.
என்னாச்சு?
இச்சி
ஐயோ,
இச்சி கொடனி இந்தாங்க. வாங்க சொன்னுங்க வாங்க.
உங்களுக்கு இட்லி கொடுக்கல, அப்பாவுக்கும் கொடுக்கல, அம்மாவுக்கும் கொடுக்கல. அப்பா கொடு, அப்பா கொடு.
அம்மா நானு பா இச்சிக்கா பா பா இச்சிக்கம்மா. உன்னை கடமை, உன்னை கடமை.
நானே மறந்துட்டேன், அவனும் மறந்துட்டான். திடீர்னு அவன் தான் ஞாபகம் பண்ணிட்டான். மூட விட்டுட்டீங்க ஃபுல்லாக. இந்த டெத்துக்கு போயிட்டு வந்தது, இன்னைக்கு சித்ராவோட அப்பா இறந்தது எல்லாம் கொஞ்சம் கஷ்டங்க. 2023இல் Vivek sir, Mayilsamy sir, Bondamani sir, Vijayakanth sir, நிறைய பேருங்க, நிறைய பேர் இறந்துருக்காங்கல்ல, பெரிய பெரிய ஆளுங்க.
Babu. போச்சு விஜ கண்ணு பார்க்க. போச்சு விஜ கண்ணு பார்க்க பாபு.
ஆமாம், புரியாது, நீ சொன்ன சொல்லு.
விஜ கண்ணு பார்க்க பாபு.
ஆ, நான் போய் விஜயகாந்த் சார் பார்த்துட்டு வந்தேன் நான் சொல்கிறப்ப இல்லை.
ஆமாம்.
அப்புறம் வந்து இவ்வளோ பெரிய பெரிய இறந்துருக்காங்க. எங்கள் அப்பா இறந்துருக்காரு. இந்த சித்ரா அவங்க நிறைய எனக்கு தெரிஞ்சு இந்த வாட்டி 2023.
ம். அப்பா சூடு மழை சூடு கீழே ஜில்லு.
ம், என்னாச்சு அப்பா?
மழை சூடு கீழே ஜில்லு பாபா பாபு சொல்லு.
இறந்தோன்னே கை கட்டு பார்த்தேன் இல்லையா, மேலே சூடாகவும் கீழே சில்லுன்னுச்சு. அழுதியா? எப்படி
பாபா பா பா.
அழுத பார்த்தா பயந்துருப்பீங்க, அந்த மாதிரி அழுதான். அப்படியே கைகாலெல்லாம் இழுத்து இழுத்துன்னு அழுதான். என்ன பண்ணுறது, ஒருத்தருடைய இழப்பு அவங்க இருக்கிறப்ப தெரியாது, அவங்க இல்லாதப்போ தான் அவங்களுடைய அருமை பெரியவங்களாம் தெரிய வரும்.
சரி, நீ என்ன டேட் சொன்னியா உங்களுக்கு? நீ சொன்னால் டேட் அவங்களுக்கு தெரியும்.
71, 11, 2023. வெள்ளி.
ஒரு நாள் கரெக்டாக.
வெள்ளி.
இன்னைக்கு சனிக்கிழமை.
வெள்ளி.
வெள்ளியா? சரி, கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லுங்கள், சாப்பிட்டு வர சொல்லுங்கள். வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
பைப்போட்டோ கம்மன கடமை.
கமலா.
கடமை.
என்ன வைக்கணும் இப்போது?
விபூதி.
கூ
பூதி விபூதி.
விபூதி இந்த. ஓம் சக்தி ஐரா சக்தி, ஓம் சக்தி ஐரா சக்தி, ஓம் சக்தி. சில சமயம் ஃபோனு லைட்டாக டச் பண்ணால் கட் ஆகிடுது. ஓகே.
கடப்ப பண்ணு
தாத்தா தட தையா தையா தாத்தா.
ஜிம்பு பாப்பா.
மறந்துச்சு மறந்துச்சு.
ஜிம்பு பாப்பா.
தாத்தா கடை ஐயா ஐயா.
ஐயா.
ஐயா தோர நீ பல்லாண்டு வாழணும் ஐயா தோர. Okay, good night.
கண்ணது எடு ஐயா தோரி.
என்ன படம்?
ஐயா.
யார் நடிச்சிருக்கா?
கண்ணதி சரத்குமார்.
சரத்குமாரா? அதெல்லாம் தெரியுதா?
கண்ணதி எடு.
வெள்ளை வேட்டி கட்டி. ஆ சரி.
கண்ணதி எடு.
Okay, good night, good night.
Good night. நாளை பார்க்கலாம். பொத்து பொத்து முல்லுப்பூ, பொத்து பொத்து முல்லுப்பூ.
இவன் பத்து பத்து மல்லிப்பூ சொல்கிறது உங்களுக்கு போர் அடிச்சு தான் சொல்கிறேங்க.
பொத்து முல்லுப்பூ.
சில பேர் நான் டெய்லி இதே பண்ணுறான்ட்டு அவனுக்கு சந்தோஷம் தான் நான் எடுக்கிறேன். ஆ சரி, பொத்தி பற்றி சொல்லு.
பொத்து பொத்து முல்லுப்பூ.
அதில் அவனுக்கு ஒரு சந்தோஷம். Good night, good night.
Good night. நாளை பார்க்கலாம். கபா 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 கப்.